Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithras tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாவட்ட கூட்டுறவுத்துறையோட கண்ட்ரோலில் இருக்க ரேஷன் கடைகளில் காலியாக உள்ள சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் கேட்டகரிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து எண்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா முதல் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து தொகுப்பூதியமாக தரதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் கம்ப்ளீஷனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களோட சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபான்ற பே ஸ்கேல் படி மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பேக்கர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாக வந்து மாதத்துக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து ஒரு வருஷம் வரைக்கும் தரதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களோட சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து பதினோராயிரம் ரூபான்ற பே ஸ்கேல் படி மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு வந்து இருபத்தஞ்சு வேகன்சிஸும், பிசிக்கு வந்து இருபது வேகன்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீமுக்கு வந்து நாலு வேகன்சி, எம்பிசி டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வேகன்சி, எஸ்சிக்கு வந்து பன்னெண்டு சொல்லியிருக்காங்க, எஸ்சி அருந்ததியருக்கு வந்து ரெண்டு வேகன்சியும், எஸ்டிக்கு வந்து ஒரு வேகன்சியும் சொல்லியிருக்காங்க. பேக்கர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வேகன்சி சொல்லியிருக்காங்க, பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு சொல்லியிருக்காங்க, பிசி முஸ்லீமுக்கு வந்து ஒன்பது வேகன்சியும், எம்பிசி டிஎன்சிக்கு வந்து முப்பத்தி ஏழு அலாட் பண்ணியிருக்காங்க, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சொல்லியிருக்காங்க, எஸ்சி அருந்ததியருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் S C Arunthathiyar, B C, B C Muslim, M B C D N C, அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த வித வயது வரம்புமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அரசாணைப்படி வயது வரம்பு விலக்கு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ வந்து பாஸ் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேக்கர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த வித ரிட்டன் எக்ஸாமும் இது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூல நீங்க எடுக்கிற மார்க்ஸ் பேஸ் பண்ணி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை பார்த்தீங்கன்னா கூடுதல் பதிவாளர் சென்னை மண்டல அலுவலகம் நம்பர் தொண்ணூத்தி ஒன்னு தூய மேரி சாலை அபிராமபுரம் சென்னை பதினெட்டு இந்த அட்ரஸ்ல போயிட்டு நேரில் தான் நீங்க வாங்கி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. தபால் மூலமாகவோ ஆன்லைன் மூலமாகவோ உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் கிடைக்காது. இந்த அட்ரஸ்ல போய் தான் நீங்க நேரில் வாங்கணும். இதுக்கான அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து நூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. பேக்கர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் சொல்லியிருக்காங்க.
இந்த ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த வித கட்டணமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரும் வந்து ஃபீஸ்க்கான டிடியை வந்து எடுக்க தேவையில்லை. அதர் கேட்டகரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிடியை வந்து யார் பேருக்கு எடுக்க சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ சென்னை இந்த அட்ரஸ்க்கு வந்து டிடி எடுத்துட்டு உங்க டிடி பின்னாடி வந்து உங்க அப்ளிகேஷன் நம்பர், நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க, உங்க நேம், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எழுதி உங்க அப்ளிகேஷன் கூட அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதை முக்கியமா ஞாபகம் வச்சுங்க. ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்ளிகேஷன்ல மென்ஷன் பண்ண அட்ரஸ்க்கு வந்து தபால் மூலமா அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பத்தி நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதனோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷனை ஃபில் பண்றதுக்கு நீங்க பால் பாயிண்ட் பெண்ணை தான் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன்ல கேட்டிருக்க எல்லா தகவலையும் வந்து நீங்க எதையும் வந்து மிஸ் பண்ணாம நீங்க எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிக்னேச்சர் வந்து எங்கெல்லாம் கேட்டிருக்காங்களோ அந்த இடத்துல வந்து உங்க சிக்னேச்சர் வந்து மறக்காம போடணும்னு சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் இல்லாத அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன்ல வந்து ரீசெண்டாக எடுக்கப்பட்ட உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃபியும் வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதையும் முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸ் கூட உங்க கல்வி தகுதி சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பியும் நீங்க இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் முக்கியமா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணத்துக்கான டிடியை வந்து மறக்காம இணைத்து அனுப்பணும், அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸை வந்து ஒரு முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள வந்து மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், சென்னை மாவட்டம், கூடுதல் பதிவாளர், சென்னை மண்டல அலுவலகம், நம்பர் தொண்ணூத்தி ஒன்று, தூய மேரி சாலை, அபிராமபுரம், சென்னை பதினெட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து ஒரு முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள வந்து நீங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ள உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.